போயிடாதே தாயி. அந்த
அதான் கிளம்புங்க டீயை குடிச்சிட்டு.
டீ வாங்கியாவது இந்த மொங்காமட்டி தங்கச்சி கொண்டாந்து கொடுக்குது. டீயை சாப்பிட்டு விட்டு அங்கே தானே இருங்க. யாருக்கு? எனக்கா?
முதல்ல சொன்னாங்க டீ வரல, எல்லாரும் குடிச்சிட்டே நான் குடிக்கல.
எனக்கு மட்டும் டீ கொடுக்கலன்னா அந்த பாசத்துல பத்தினா இதுதான் தாய் உள்ளான். முதல்ல தெரிஞ்சுக்க, இப்படி எல்லாம் பக்குவமா நடந்துக்க.
போதும் போதும், ரொம்ப ஆளு பக்கமாக தானே, பக்கமாக பக்கம் கேட்டு கடைசியில் அள்ளி அள்ளி சுண்டி போடுவார்.
அப்படியா? சரி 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 சரி
சரி சரி, அதனால பாசமாக கொண்டாந்து கொடுக்குறீங்க.
எங்க சித்தப்பா மக, எங்க சித்தப்பா மக.
சரி சரி, அதனால விவரமா சொல்கிறா. டீ கடை வச்சிருக்கிறோம், காலையில வந்து மறக்காம நீங்க வந்து சாப்பிட்டு போயிருங்கன்னு விவரம் சொல்றாங்க. இதனால என்ன இருக்கு? முதல்ல கேட்டாரு இவரு, ஏன்னா எல்லாரும் டீ சாப்பிட்டீங்களா, நான் இன்னும் சாப்பிடவே இல்லைன்னு கேட்ட விவரத்தை அங்கே தெரிஞ்சு அவங்க கொண்டாந்து உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா நீங்க எவ்வளவு பெரிய ஆளு.
எனக்கு டீ குடிக்காத ஆளை காலையில பேசிக்கிறேன்
இப்படி அட்டை தரத்தினா பேசுற நாரதர் கொண்டாந்து கொடுக்குறீங்கள, இன்னும் கொலையா கொள்வாரு.
தெரியும்.
இது மட்டும் இல்ல.
டீ எல்லாருக்கும் கொடுத்துட்டு எனக்கு கொடுக்காத ஆள் யாருன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கு பக்கத்து ஊர் தான் தெரியும். நான் காலையில பேசிக்கிறேன்.
சரி குடிங்க குடிங்க குடிங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, குடிங்க. முதல்ல இந்த ஆளு இந்த இருக்கிற ஆளு எந்திரிச்சு போயிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம். நானும் முடிச்சுட்டு உள்ள போயிருவேன். நீங்க இருந்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், இவர் பொழுதுக்கு என்னைய அறுத்து கொலையா கொண்டு என்னை கடைசியில உள்ள போச்சிருவாரு. ஏன் சொல்ல வர்றேன் அப்படின்னா, உங்களை பார்க்க எனக்கு ரொம்ப பிடிக்குது. நல்லா விவரமா பேசுறீங்க. தவத்துக்கு ஒருவர், தமிழுக்கு இருவர். நீங்க விநாயகரை பத்தி பேசுறீங்க. எப்படி விநாயகரை பத்தி? அம்மா எனக்கு வேணாமா, இல்லம்மா எனக்கு வேணாமா, அம்மா வேணாமா, அதுக்கும் திட்டுவாங்க.
வாங்கி குடிக்கணும்னு விதி போட்டிருந்தானா வாங்கி தான் குடிக்கணும். நல்லபடியா.
மஞ்சள்னு சொல்லுவாங்க. மஞ்சள் வந்து தாலி கவுருக்கு உள்ளது.
குடி, நீங்க வாங்கி குடிக்கிறதோட ஏய் நீ குடிக்கிற வேலையை மட்டும் பார்த்தா
புலங்காத சீரன்னு சொன்னா மண்ணுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் குடிச்சிருந்தோம்னா சரியா வராது.
வண்டியை திருப்பிட்டாங்க.
நான் என்ன சொல்லுங்களேன், இல்ல ரெண்டு பேரும் குடிச்சா சரியா வராது.
இப்பதான் எனக்கு வந்து சூடு பறக்குது. இல்ல இருப்பா.
ஒண்ணு நீங்க பேசுங்க, அவங்க கேட்டாங்கல்ல அதுக்கு விளக்கு இல்ல, நான் கேட்டேன்ல அதுக்கு விளக்கத்தை சொல்லிட்டு அவங்க கேட்டதுக்கு விளக்கத்தை சொல்லுங்க.
சரிம்மா, இதுக்கு விளக்கம் சொல்லிட்டு நான் சொல்றேன். அதுக்கப்புறம் நிறைய விஷயத்தை சொல்றேன் பாருங்க. அப்ப விநாயகர் பெருமான் எடுத்து தடுத்து நிற்கிறார் சிவபெருமானை. அப்ப ரெண்டு பேருக்கும் யுத்தம் நடக்குது. யாருக்கு? சிவனுக்கும் பிள்ளையாருக்கும் அந்த யுத்தம் நடக்குது. ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. சண்டை போட்டோடனே தன்னுடைய ஆயுதத்தை எடுத்து தலையை வெட்டி கீழே போட்டாரு. பிள்ளையார் தலை கீழே விழுந்துருச்சு. அப்ப பதறி அடிச்சு பார்வதி தேவி வந்து என் பிள்ளைய எப்படி வெட்டிட்டீங்களே கொண்டு விட்டீங்களேன்னு அழுது புலம்புறா. அப்பத்தான் சொன்னார் சிவபெருமான், வடக்கு திசையிலே வடக்கே தலை வச்சு படுத்திருக்கிற எந்த ஜீவன் தலையை வெட்டி கொண்டாந்து ஒட்ட வச்சா உடனே ஒட்டிக்க முடியும். வடக்கே வட திசையை நோக்கி போறாங்க. வட திசையிலே யானை படுத்திருந்தது. யானை தலையை வெட்டிக்கிட்டு வந்து ஒட்ட வச்சாங்க. அன்று முதல் விநாயக பெருமான் உருவான கதை, யானை தலை வந்த கதை.
சரி பேசுங்க. எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். வடக்கு திசையை நோக்கி போகணும்னு சொன்னார்ல, யாரு போனது?
இப்படி கேளுமா,
இல்ல யாரு போனது? வடக்கு திசை நோக்கி போனாங்க. அங்க யானை படுத்துருந்துச்சு.
யாருகிட்ட
அதனால அங்க அந்த யானையோட தலையை துண்டிக்கப்பட்டு கொண்டாந்து வச்சோம்னு சொன்னீங்கல்ல. இங்க இருந்து யாரு போனது, யாரை போக சொன்னாங்க?
11 அழுது புலம்புனது யாரு?
அழுது படம்னா சக்தி.
சக்தி புலம்புனாலா?
ஆமா.
சக்தி புலம்புனானா அதனுடைய பூதகணங்கள்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா?
சரி,
பூதகணங்கள் வந்து சிவபெருமானுக்குன்னு ஒரு சிவன் கோயிலுக்கு போயிருக்கலா?
நான் போயிருக்கேன், சொல்லுங்க.
சிவன் கோயிலுக்கு போயிட்டு வெளியில வரும்போது பூதகணங்கள் ரெண்டு இருக்கும் தெரியுங்களா?
ஆமா.
அப்ப மீனாட்சிக்கும் சொக்கருக்கும் திருமணம் நடந்துச்சு.
ம்.
அந்த விழாவுல மீனாட்சியோட சொந்தக்காரர் எல்லாரும் வந்தாங்க.
சரி.
அங்க இருக்கிற தின்பண்டங்கள் பதார்த்தங்கள் எல்லாமே சாப்பிடுறதுக்கு ஆள் இல்ல, மிச்சம் இருந்துச்சு.
ஆ ஆ.
அப்ப யார் ரெண்டு பேரை உருவாக்குனாரு?
அப்படின்னா யார் உருவாக்குனதுன்னா சிவன் உருவாக்குனாரு.
மாப்பிள்ளை வீட்டு தரப்பாரு யாரை உருவாக்குனாரு?
ஆ ஆமா ஆமா.
குண்டோதர்கள் சொல்லக்கூடிய ரெண்டு பேரும் உருவாக்குனாங்க. எல்லாத்தையும் அள்ளி தின்னுட்டு ஏப்ப விட்டாங்க.
ஆ.
குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல.
அப்பதான் தண்ணி இல்லைன்னு கேட்டாரு.
வையிடா கைய, கைய வையிடா அப்படின்னாரு.
ஆ ஆ.
கைய வச்சாரு, வை கையா மாறிச்சு.
சரி.
ஓடிச்சா இல்லையா?
ஆமா.
அதே பூதகணங்களை அனுப்பி வடதிசையில எந்த ஜீவன் படுத்திருக்கோ அந்த ஜீவனுடைய வெட்டி தலையை எடுத்து வந்து ஒட்டி வைக்க சொன்னாங்க.
ஆ. சரி.
ஒட்டுனாக தலை உருவாத யானை தலை.
ஆ.
அதனாலதான் இன்னைக்கு பூலோகத்துல வடக்க தலை வச்சு படுக்க கூடாது.
ஆமா.
கருது புரைக்கும் போது அந்த நெல்லு கருது அரின்னு சொல்லுவாங்க, அதை வடக்க தலை வச்சு போடக்கூடாது அப்படிங்கிற ஐதீகம் வந்ததுக்கான காரணம்.
வடக்க போறது. ஆமா. விவரமா பேசுறிய.
அந்த அம்மா கேட்ட விஷயம் என்ன காரணம்?
அந்த அம்மா கேட்டாங்கல்ல, சொல்லுங்க.
இதுல ஒரு சூட்சகமான விஷயம் இருக்கு, நீங்க கேட்டுக்கங்க.
ஆ.
வெத்தலைய முனியையும் காம்பையும் கிள்ளி போட்டுட்டு தான் வெத்தலை போடணும்.
ஏன் அப்படி?
அப்படின்னா என்ன காரணம்னா, காம்பை கிள்ளி முன்னாடி போடணும், முனியை கிள்ளி பின்னாடி போடணும்.
ஆ. இது என்ன இது புதுசா இருக்கு?
அதுலயும் அர்த்தம் இருக்கு பாருங்க.
ஆ.
மேலோக நடன மங்கைன்னு சொல்லக்கூடிய லம்பை, ஊர்வசி, திலோத்தமி சொல்லக்கூடிய நிறைய பெண்கள் நடமாடுற பெண்கள்லாம் இருந்தாங்க.
சரி. ஆ.
எங்க இருக்காங்க?
மேல.
தேவலோகத்துல. தேவேந்திரன் ஒரு தினம் பாருங்க, பூலோகத்திற்கு விருந்துக்காக உபசரிப்பு விழாவுக்கு வர்றாரு.
சரி.
விருந்து தேவேந்திரன் இந்த பூமியை நோக்கி வர்றாரு.
யார் வர்றது? தெய்வம்.
பூமியில வந்து விருந்து உபசரிப்பு நடக்குது. உபசரிப்பு விருந்து வச்சோடனே முடிச்சோடனே என்ன பண்ணுவா? நீங்க கல்யாணக்கார வீட்டுக்கு போறிய, கல்யாணத்துல சாப்பிட்டோன்னு வெளியில வந்தோடனே என்ன இருக்கும்?
சரி. அப்படி தாம்பூலத்துல வெத்தலை பாக்கலாம்.
தாம்பூலம் தரித்தல்.
ஆ.
அப்ப வெத்தலை பாக்கு பேரே தாம்பூலம் தரிக்கிறதா?
ஆமா.
அப்ப தாம்பூலம் தரிக்கக்கூடிய அந்த வெத்தலை பாக்கு இருந்துச்சு.
ஆ.
அப்ப விருந்து உபசரிப்பு முடிந்தோன்னா தாம்பூலத்துல வெத்தலை பாக்கு அப்படி கொண்டாந்து வச்சிருந்தாங்க.
ஆ.
அது சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த வெத்தலை பாக்க போட்டோன்னா தேவேந்திரனுக்கு மிகப்பெரிய ஒரு அறுசுவை உணவும் அதுல கிடைச்சிச்சாங்க.
எப்படி
அப்ப கிடைக்கும் பொழுது அவன் பார்த்திருக்கான், நம்ம தேவலோகத்துல எவ்வளவு அமிர்தங்களா இருக்கு, என்னென்னமோ இருக்கு, ஆனா இந்த வெத்தலை
இருக்கு?